அஸ்ஸலாமு அலைக்கும் ரெஸ்பெக்டட் வீவர்ஸ். Epstein file அதை பற்றி அதிகமான விஷயங்கள் வந்து எல்லா இடத்துலையும் பேசப்பட்டாலும் இன்னும் முக்கியமான விஷயங்களுக்கு அதை வந்து பேசப்படாத விஷயங்கள் எது எப்படியோ இந்த Epstein Files அப்படின்னு சொல்லி அது ரிலீஸ் ஆனதுக்கு போகிறோம், மக்களோட பார்வைக்கு வந்து அதை பார்க்க கிடைச்சதுக்கு போகிறோம். நான் உணர்ந்த சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த அல்லாஹ் சொல்கிறான், சூழ்ச்சிக்காரவங்க எல்லாத்துக்கும் பார்க்க நான் மிகப்பெரிய சூழ்ச்சிக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அல்லாஹ்வோட சூழ்ச்சி எப்படின்னு கேட்டால் அது அழகான சூழ்ச்சியாக இருக்கும். அது அநியாயக்காரவங்களுக்கு ஒரு சூழ்ச்சி எப்படி அநியாயத்துக்கு, ஒரு சமூகத்துக்கு எதிராக எப்படி அநியாயமாக சூழ்ச்சி பண்ணுவானோ இந்த மாதிரி அநியாயக்காரவங்களுக்கு எதிராக அல்லாஹ் சூழ்ச்சி பண்ணுவான். ஸோ அந்த சூழ்ச்சி வந்து வேற லெவலில் இருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் எங்களுக்கு தெரியும், இந்த வெள்ளக்காரர்களாக இருக்கட்டும், இந்த உலக நாடுகளை ஆட்சி பண்ணக்கூடியவர்களாக இருக்கட்டும், இந்த பதவி போதையை பொறுத்தவர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி முக்கியமாக இந்த அரபு ஆட்சியாளர்களாக இருக்கட்டும், சவுதி அரேபியா, துபாய் இந்த மாதிரி நாடுகளாக இருக்கட்டும், இவங்க எல்லாம் வந்து ஒரு ஒரு போர்வையில் வந்து ஒழிஞ்சு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாங்கள் எல்லாம் மிக மனித குணம் படை ஒரு மிக நல்ல ஒரு புனிதமான மனித குணம் படைத்தவர்கள்னு சொல்லிட்டு கேமராவுக்கு முன்னுக்கு சும்மா படம் காமிச்சிருந்தாலும் இவங்க எல்லாம் உண்மைக்குமே வந்து வேற கேட்டகரியை வந்து சேர்ந்த ஆட்கள். ஸோ அதன் அடிப்படையில் எந்த ஒரு நல்ல ஒரு முஸ்லீமுமே, நல்ல மார்க்கம் தெரிஞ்ச ஒரு முஸ்லீமுமே சவுதி அரேபியாவில் இருக்கட்டும் சரி, துபாயில் இருக்கட்டும் சரி, இவங்க எல்லாம் வந்து முஸ்லீம்னு சொல்றது இல்லை. அதுக்கு சாட்சி யார் அப்படின்னு கேட்டால் நான் என்ன வாயில சொல்றது இல்லை, ப்ரொஃபெட் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டால் அவங்களோட காலத்திலேயே இந்த மாதிரி ஆட்கள் இருந்தாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டால் இந்த பள்ளிக்கு போகிறது, இந்த இந்த மாதிரி சடங்கு விஷயங்கள் இருக்குது இல்லையா, எங்களோட இஸ்லாம் மார்க்கத்திலேயே வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயத்துங்கெல்லாம் எப்படின்னு கேட்டால் அவங்க வேற லெவலில் செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்க அந்த மாதிரி ஒவ்வொன்றையும் அந்த தொழுகையில் ஓதுற விஷயங்களா இருக்கட்டும், தொழுகையில் ஒவ்வொரு விஷயமும் கடைப்பிடிக்கிறதா இருக்கட்டும், தொழுகைக்கு முன் ஒது எடுக்கிற விஷயங்களா இருக்கட்டும், இது எல்லாமே சரியாக செய்வாங்க. ஆனால் ப்ரொஃபெட் முகமது சொல்லுவாங்க, இந்த மாதிரி விஷயங்களை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு பார்க்க அவங்க நல்லா செய்வாங்க. ஆனால் இஸ்லாத்தை விட்டு வெளியேறினவர்கள்னு சொன்னாங்க முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ இஸ்லாத்தை வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கம் வேற யாரும் உலகத்தில் தெரியாது. ஸோ அவரே வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த கூட்டத்துக்கு முகமது நபி சொன்ன பேர் தான் ஹவாரிஜ்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னு கேட்டால், இவங்க குர்ஆன் ஓதுவாங்க, தொண்டைக்கு பணி இறங்காதுன்னா. இன்றைக்கு சவுதி அரேபியாவுக்கும் துபாய் இந்த மாதிரி ஆட்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சவுதி அரேபியா அவன் தொண்டையை பணி இறங்காது. அப்படி இறங்கிச்சின்னு சொன்னால் அவன் இஸ்லாம்ன்ற பேரை இந்த மார்க்கத்தை வந்து யூஸ் பண்ணி மன்னனாட்சி பண்ணிட்டு இருப்பானா? இந்த மன்னனாட்சி வந்து இஸ்லாத்துக்கு வந்து இஸ்லாம் அப்படின்னு சொல்ற மார்க்கத்துக்கு மிகவும் எதிரியான ஒரு விஷயம் தான் இந்த மன்னராட்சின்னு சொல்றது. இவன் என்றைக்கு மன்னராட்சின்னு சொல்லி வந்து உட்கார்ந்துருக்கிறான், இவன் அன்றைக்கே இஸ்லாத்துக்கு எதிரான வேண்டிய அர்த்தம், சரியா? ஸோ அதன் அடிப்படையில் முகமது நபி சொன்னாங்க, இவங்க எப்படி இவங்க இந்த முஸ்லீம் இந்த ஃபாலோ பண்ணக்கூடிய மார்க்கம் இருக்குல்ல இஸ்லாம், அப்படி இந்த இஸ்லாம்ன்ற மார்க்கத்துக்குள்ள வந்து இவங்க முஸ்லீமா இருந்துக்கிட்டு இந்த மாதிரி சடங்கு சம்பிரதாயத்தை வச்சுட்டு வந்து உலகத்துல எல்லாத்தையும் ஏமாத்திட்டு இருப்பானுங்க. இதனால உண்மையான முஸ்லீம்கள் இருக்காங்க இல்லையா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட வாழ்க்கையை ஃபாலோ பண்ணக்கூடியவங்களுக்கு இவங்களுக்கும் களங்கம் ஏற்படுத்திய குர்ஆனுக்கும் களங்கம் ஏற்படுத்துற மாதிரி இவங்க வேலை செஞ்சுட்டு இருப்பானுங்க, மக்கள் எல்லாம் பார்த்து ஏமாத்துவானுங்க. அதன் அடிப்படையில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, இந்த ஹவாரிஜிகள் இவங்களை கண்டா கொல்லுங்கன்னா, அதாவது சும்மா வாராம போறவங்க எல்லாம் கொல்லுங்கல்ல. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உருவாக்கின ஒரு ஸ்டேட் அண்ட் கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஒன்று இருந்துச்சு. அந்த கவர்மெண்ட் மூலியமா அந்த முஸ்லீம் சமுதாயத்தை வந்து ஆட்சி பண்ணி கொண்டிருக்கும் போது இவங்களை கண்ட அடையாளம் கண்டு கொல்லுங்கன்னாங்க. அதன் அடிப்படையில் அவங்களோட முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சாட்சியாவுடைய மகனாகிய அலி ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கண்ணியமான ஒரு நபர், அவர் வந்து ஹலீஃபா ஆனதுக்கு பிறகு இந்த ஹவார்ஜிகளை சரியாக அடையாளம் கண்டு கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேர் வந்து கொல்லுவாங்க. ஸோ அதனுடைய லேட்டஸ்ட் வேர்ஷன் தான் இந்த இன்றைக்கு இந்த ஆட்சியாளர்கள் எல்லாம், இந்த துபாயில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், சவுதியில் இருக்கிறவங்க இருக்கட்டும், நாங்கள் எல்லாம் வந்து நல்ல மனிதர்கள், நாங்கள் எல்லாம் வந்து இரு ஹரமைன் பாதுகாப்புன்னு சொல்லிக்கிட்டு மக்களை ஏமாற்றிக்கிட்டு மக்களோட சொத்தெல்லாம் தன்னோட குடும்ப சொத்தாக்கிட்டு இந்த மாதிரி நடிக்கக்கூடிய ஒரு கூட்டம். அதே மாதிரி தான் நீங்கள் அங்கிட்டு வெள்ளைக்காரங்கள் நீங்கள் பாருங்க, இவங்கெல்லாம் எப்படின்னு கேட்டால் ஹியூமன் ரைட்ஸ்னா என்ன தெரியுமா, எங்களோட வாழ்க்கையுடைய தரம் என்ன தெரியுமா, நாங்கள்லாம் மக்களோட உணர்வுக்கு எப்படியா நாங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணுவோம் தெரியுமா இப்படின்னு சொல்லி மீடியாக்கள் மூலியமா போய் சொல்லிட்டு இந்த வீணா போனவங்க எல்லாம் என்ன செஞ்சிருப்பான்னு கேட்டால் எப்போ பார்த்தாலும் இஸ்லாத்துக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுவானுங்க, இஸ்லாத்துக்கு எதிராக சினிமாக்கள் எடுப்பானுங்க. இவனுங்க அங்கே தொட்டு இங்கே தொட்டு இவனுங்க மிகப்பெரிய அளவு கோடிக்கணக்கில் வந்து செலவழிச்சு குர்ஆனை வச்சு பல சயின்டிஸ்ட் மாதிரெல்லாம் அதுக்கு போட்டு நாங்கள் ஆராய்ச்சி பண்ணுங்கடா, இதில் என்ன மாதிரி பீலவங்களுக்கெல்லாம் கிடைக்குமா, கிடைச்ச சொல்லு, ஸ்ட்ராங்காக ஒரு பீலோன்னு கிடைச்ச சொல்லு, ஒட்டுமொத்த மீடியாவிலும் எங்களோட கையில் தான் இருக்குது, காரி துப்புற அளவுக்கு நாங்கள் செஞ்சு விட்ருவோம், தேடு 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 தேடிட்டு வருஷ கணக்காக தேடுறானுங்க, ஒன்றுமே கிடைக்குது இல்லை, கேவலம் அவனுங்களுக்கு. ஆனால் எங்களுக்கு கிடைச்சது என்ன தெரியுமா, கடைசியில் செய்ய வழி இல்லாமல் போயிட்டு பெண்களை வந்து நீங்களாம் அடிமைப்படுத்துறீங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கு பெண்களை வந்து மதிக்கக்கூடியவங்க பொருள் இருந்துக்கிட்டு இவனுக்கு இஸ்லாத்தில் உள்ள பெண்களை வந்து தேட வந்தவங்களுக்கு இன்னைக்கு அவனுங்கிட்ட லட்சணம் எப்படின்னு சொல்லிட்டு எங்களையும் அவனையும் படைத்த இறைவன் இருக்கான் இல்லையா, அவன் வச்ச ஆப்பு அவன் வச்ச ஆப்பு வேற லெவல் ஆப்பா. ஸோ இதன் அடிப்படையில் இவனுங்க இந்த மாதிரி இஸ்லாத்துக்கு என்னதான் களங்க ஏற்படுத்த ட்ரை பண்ணினாலும் கடைசிக்கு ஹலால் ஹராத்தை வச்சு நம்ம ஒரு கேனத்தனமாக ஒரு பிரச்சனையை கொண்டு வருவானுங்க. அதையும் மீறி இவனுங்க என்ன செய்வான்னு கேட்டால் முஸ்லீம் தீ தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லுவானுங்க. டொனால்ட் ட்ரம்ப் அவண்ட வாயிலேயே ஒரு கட்டத்தில் சொல்கிறான் என்னன்னு கேட்டால், இந்த யார் இந்த முஜாஹிதீன்களாக இருக்கட்டும் ஆப்கானிஸ்தானில், அது மட்டும் இல்லாமல் இந்த ஐசிஸாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஹிலேரி கிளின்டன் தான் உருவாக்கினா, ஒபாமா தான் உருவாக்கினாங்க, அவங்க தான் ஃபண்ட் பண்ணினாங்க அப்படின்னு சொல்லிட்டு டொனால்ட் ட்ரம்ப்பே அவனோட வாயில சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி தீவிரவாதிகளுக்கு வந்து ஃபண்ட் பண்ணுறதே வந்து இந்த வெள்ளக்காரர்கள் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவில் இருந்து இந்த ஃபார்மர் மிலிட்டரி ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களே சாட்சி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஏன் நேட்டோவுடைய ஃபார்மர் லீடராக இருந்தவர் அவரு கூட சாட்சி சொல்றாரு, என்னது இந்த மாதிரி ஈராக் டைம்ல வந்து அநியாயமான ஒரு போர் அப்படின்னு சொல்லிட்டு. அது எல்லாத்துக்குமே இப்போ தெரிஞ்ச விஷயம் இல்லையா. இந்த மாதிரி எல்லாமே உங்களோட போய்தான் இஸ்லாம் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்க்கத்தை கேவலமாக்கிறதுக்கு என்னென்னமோ ட்ரை பண்ணி கடைசிக்கு என்ன செஞ்சானுங்க, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நாங்கள் குர்ஆன்ல ஒன்றுமே கண்டுபிடிக்கல, அது நாங்களாம் கார்ட்டூன் வரைவோம், இவங்களை அப்படியாவது காண்டாக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னு கேட்டால் எங்கள்கிட்ட இருக்கிறது புனிதமான மார்க்கம், புனிதமான வேதம், இதுக்கு எதிரானது தான் அவனுங்க. அவனுங்கெல்லாம் யாரு, செய்தான வணங்கக்கூடியவனுங்க. இன்னைக்கு டிரெக்டா தெரியும் எல்லாத்துக்கும், இன்னைக்கு தெரியும் அவனுங்க செய்தான தான் வணங்குறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதே ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன் சொல்லும் போது இலுமினாட்டியா, சும்மா கான்ஸ்பிரசி தியரி பேசாதீங்க, சைத்தானை வணங்கக்கூடியவங்களா அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி ஒன்றுமே தெரியாம மீடியாவை பார்த்து ஏமாறக்கூடிய மக்கள் நினைச்சு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்றைக்கு வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துருச்சு, இவனுங்க சைத்தானை வணங்கக்கூடியவனுங்க, நரபலி கொடுக்கக்கூடியவனுங்க, இவனுங்க இஸ்லாம் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்க்கத்துல பெண்ணை வந்து இவ்வளவு அழகா பாதுகாத்து வச்சிருக்குது, அந்த காண்டு தாங்க எல்லாம் இந்த சைத்தான்களுக்கு வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு காண்டில் இவனுங்க வந்து வேலை செஞ்சவனுங்க தான். ஆனா உண்மைக்குமே இஸ்லாம் தான் வந்து பெண்களை வந்து கௌரவப்படுத்துது. இவனுங்க நடிச்சிருக்கானுங்க, இவனுங்க பெண்களை மதிக்கிற லட்சணம் எப்படின்னு கேட்டா காரி துப்புற அளவுல இருக்கு அப்படின்னு சொல்லி இறைவன் வந்து இன்னைக்கு உலகத்துக்கே வந்து காமிச்சிட்டான். அதாவது சூழ்ச்சிக்காரனுக்கு எல்லாம் பார்க்க நான் செய்யறேன்டா சூழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு கேட்டா இவனுக்கு இஸ்லாத்தை வந்து கேவலமாக்குறேன் அப்படின்ற பேர்ல அங்க தொட்டு இங்க தொட்டு கடைசியில் ஒரு விஷயத்துல வந்து கை வச்சானுங்க. ப்ரொஃபட் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில வந்து தவறு என்ன சார் இது காட்டணும்னு சொன்னா, அத்தனை வருஷம் வாழ்க்கையில, அறுபத்தி ரெண்டு வருஷம் வாழ்க்கையில அவங்கள எப்படி எப்படியோ வந்து தவறு வந்து காட்டிருக்கலாம். ஆனா ஒன்றுமே காட்டுறதுக்கு இல்லை. இவனுங்களுக்கு என்னதுன்னு கேட்டா, இவனுங்களுக்கு வந்து அந்த க- யோசிக்கக்கூடிய திராணி இல்லை. ஒரு விஷயத்தை ஃபர்ஸ்ட்டுக்கு நல்லா வந்து பார்க்கணும். இவ்வளவு பெரிய ஒரு மகாத்மாவான மனுஷன் இருக்காங்களே, இந்த ஒரு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்தி வாழ்ந்த ஒரு நபர் இருக்கிறாரு, இது வரைக்கும் அவரோட போட்டோ ஒன்று கூட இல்லை. எப்படிடா இவனுங்க வந்து ஃபாலோ பண்றானுங்க? இவ்வளோ உசுரே கொடுக்குற அளவுக்கு அவரோட மேல இறக்கமா இருக்கிறாங்களே, அவனோட குடும்பத்துல மேல இறக்குறாங்க இருக்காங்களே, ஒரு போட்டோ கூட இல்லையே. அது மட்டும் இல்லாம இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லீம்ன்ற பேர்ல பிறக்கிறவன் எல்லாம் அந்த பேர் தான் வைக்கிறானுங்க. எப்படிடா இப்படி சாத்தியமாகுது? அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதருக்கு என்ன மாதிரி ஒரு தவறு செஞ்சிருப்பாரா? செய்ய மாட்டாரு. அப்ப அது என்னன்னு சொல்லி ஒரு நல்ல எண்ணத்தோட வந்து யோசிக்கிறது இல்ல. என்னது களங்கம் ஏற்படுத்தணும் அப்படின்னா சைத்தானுடைய சிந்தனையில வந்து என்ன மாதிரி யோசிச்சுட்டு, இவர் எட்டு வயசு ஒரு சிறு பிள்ளைய வந்து கல்யாணம் முடிச்சிட்டாரு, நவுது பில்லா, இந்த கேடு கெட்டவனுங்க எந்த அளவுக்கு போனான்னு சொன்னா, ப்ரொஃபெட் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது உண்மையான இந்த அரசியல் இருக்குது இல்லையா, இன்னைக்கு வந்து உலகமே வந்து பார்த்து வாய பொளந்துட்டு இருக்குது. வெள்ளாக்காரங்களோட ஹியூமன் ரைட்ஸ் என்ன தெரியுமா, இவ்வளவு பசந்து தெரியுமா, அதான் இது அவங்களோட அரசியல் சித்தாந்தங்கள் எப்படி தெரியுமா, அவங்களோட எப்படியா இவ்வளவு பெரிய ஒரு வளர்ச்சி நோக்கி போயிட்டு இருக்காங்க, அவ்வளவும் கொள்ளையடிச்சு வச்சிருக்கானுங்க. இந்த ஒட்டுமொத்த உலகத்துக்குமே ஹியூமன் ரைட்ஸ்னு சொன்னா என்னது, பெண்களுடைய சொத்துன்னு சொன்னா என்னது, சட்ட அமைப்புகள் எப்படி எப்படி இருக்கணும், மனித குலத்தை வந்து எப்படி க பாதுகாக்கணும், எப்படி டேக்ஸ் வந்து வசூலிக்கக்கூடிய முறை, இந்த மாதிரியா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டேக்ஸ் வசூல் வசூலிச்சாங்க மக்கள்கிட்ட. ஏழை மக்கள்கிட்ட வசூலே வந்து பண்ணல, பணக்காரவங்கள்ட்ட வந்து டேக்ஸை வந்து வசூலிச்சாங்க. இது மூலியமா என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணக்காரன் பணக்காரன் ஆகிட்டு போகாம ஏழை ஏழை ஆகிட்டே போகாம தடுத்தாங்க. அதாவது உண்மையான சமத்துவத்தை வந்து ஆணி அடிச்சுட்டு போனாங்க ப்ரொஃபெட் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரியா? இப்ப இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து செஞ்சா யார்? இந்தியாவில் அம்பானிக்கு செட் ஆகுமா, பில்கேட்ஸுக்கு செட் ஆகுமா, டொனால்ட் ட்ரம்ப்புக்கு செட் ஆகுமா, இல்லாட்டி எலன் மாஸ்க்கு தான் செட் ஆகுமா, இல்லாட்டி இந்த இவங்கெல்லாம் நல்லவர்கள் புனிதர்கள்னு சொல்லிட்டு இந்த இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடிய சில உலக அளவில் இருக்கக்கூடிய சங்கிகள் இருக்காங்க இல்லையா, இல்லாட்டி இவங்கெல்லாம் இதை பத்தி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது எங்கேயுமே இஸ்லாம் வந்து உண்மையான மார்க்கம், அது வந்து அதனுடைய வழிகாட்டுதல் வந்து பரிபூர்ணமாயிக்கும். எந்த சங்கிகளுக்கும் இந்த மாதிரி சைத்தானை ஃபாலோ பண்ணக்கூடியவனுக்கும் அதுல வந்து ஓட்டையை கண்டுபிடிக்கலது. அந்த காண்டில் என்ன செஞ்சான்னு கேட்டா இவனுங்க, இந்த ப்ரொஃபெட் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நவுது பில்லா அவர் ஒரு ஃபெடோஃபிலே அப்படின்னு வந்து சொல்ற அளவுக்கு இவனை கேடு கெட்டு போயிட்டாங்க. சரியா? இப்ப இதுலயும் வந்து இந்த மாதிரி மேற்கத்திய உலகத்துல வந்து இப்படி சொன்னோன்னே அதிகமா இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய சங்கிகள் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாம் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அடே எங்களுக்கு நல்ல ஒரு சான்ஸ் ஒன்று கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது சார்ந்த விஷயங்களை வந்து எங்க பார்த்தாலும் ஷேர் பண்றது. ஸோ இதன் அடிப்படையில் இந்த மாதிரி ப்ரொஃபெட் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து இந்த மாதிரி அநியாயம், அதோட அதோட பின்னுக்குள்ள ஹிக்மத் என்னன்னு தெரியாது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்யாணம் முடிச்சாங்களா இல்லையா, அதுக்கு பின்னுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னது, அதை பத்தி எதுவுமே தெரியாது. ஹலால் ஹராம்னு சொன்னா இவனுக்கு ஹலால்னா என்னன்னே தெரியாது. ஆனா ஹலால் திங்க வேணான்னு சொல்லுவான். ஒண்ணுமே திங்காத ஹராத்தை தின்னு, அதாவது அனுமதிக்கப்பட்டது ஹலால், அனுமதிக்கப்படாதது ஹராம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு மனுஷனை வந்து வாழ வைக்கிறது ஹலால், அனுமதிக்கப்பட்டது, அவனை அநியாயம் பண்றது ஹராம். இந்த மாதிரி தான் திங்கிற உணவுல இருந்து எல்லாத்துலேயுமே அனுமதிக்கப்பட்டது, அனுமதிக்கப்படாதது, அனுமதிக்கப்படாதது எல்லாம் ஹராம், அனுமதிக்கப்பட்டதெல்லாம் ஹலால். இவ்வளவு தான் சிம்பிளா வந்து விஷயம். இவனை என்ன சொல்றானுங்க, ஹலாலா நாங்க ஹலால் உணவு சாப்பிட மாட்டோம், அப்ப ஹராத்தை வந்து சாப்பிடு, எந்த பிரச்சனையுமே இல்லை.
என்ன ஒரு அறிவுன்னு பாருங்க. ஆனா இதே நேரத்துல எல்லா மதத்திலையும் எல்லா நாட்டிலையும் உண்மைக்குமே அந்த நல்ல மனிதர்கள் இருக்காங்க இல்லையா, எல்லா மதத்திலும் இருக்காங்க. அவங்கள பாருங்க, நான் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், இந்த பாலஸ்டைன் அப்படின்ற பிரச்சனையை வச்சு இறைவன் ரெண்டு டீமா பிரிக்கிறான். ஒரு டீம் அப்படியே சைத்தானுடைய டீம், ஒரு டீம் வந்து நல்லவருடைய பக்கம் அந்த டீம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதன் அடிப்படையில் இந்த நல்ல மனிதர்கள் எல்லாம் பாலஸ்டீன் அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அது முஸ்லீமெல்லாம் இருந்தாலும் சரி, இந்துக்களையும் இருக்கிறாங்க, கிறிஸ்துவர்களையும் இருக்கிறாங்க, யூதர்களையும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லா மதத்திலையும் வந்து இருக்கிறாங்க இல்லையா. ஸோ எல்லாம் வந்து ரெண்டா வந்து பிரிச்சான். ஆனால் இந்த சங்கிகள் என்ன நினைச்சிட்டாங்க, இந்த ஏசியா கண்ட்ரியில் இருக்கக்கூடியவங்க அவங்க இவங்க எல்லாம் வந்து நாங்க எல்லாம் என்னதான் இருந்தாலும் இஸ்ரேலோட பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நின்ட்டாங்க. ஆனால் இந்த எப்ஸ்டீன் இன்றைக்கு வந்து யாரு, இஸ்ரேலுடைய மொசாட், மொசாடுடைய ஒரு ஏஜென்ட் உண்டு. அவன் அந்த மொசாடுக்காக வேலை செஞ்சவன். எக்கச்சக்கமான ஆதாரங்கள் வந்து அவங்களே வந்து சொல்றாங்க. ஸோ இதன் அடிப்படையில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஃபெடோஃபிலியான்னு சொன்ன இந்த கேடு கெட்டவனுங்க நவுதுபில்லா, இந்த மாதிரி படுதூர் பொய் பிரச்சாரம் செஞ்சவங்களுக்கு உண்மையான ஃபெடோஃபிலியா யாருன்னு சொல்லிட்டு அந்த தோலை உரிச்சி காமிச்சான். எப்படி இறைவனுடைய சூழ்ச்சி இன்றைக்கு மூஞ்ச காட்டாத அளவுக்கு ஒவ்வொரு நாட்டு மக்களும் காரி துப்புற அளவுக்கு அந்த எல்லாத்தையுமே வச்சான். இந்த மாதிரி இஸ்லாத்துக்கு டிரெக்டா எதிராக வேலை செய்யக்கூடிய இந்த சயின்டிஸ்டுகளாக இருக்கட்டும், இந்த பில்கேட்ஸாக இருக்கட்டும், இந்த எலான் மஸ்க் மாதிரி ஆட்களாக இருக்கட்டும், டொனால்ட் ட்ரம்ப்பாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாமே இதுக்கு இஸ்லாத்துக்காக எதிராக தான் வேலை செய்கிறாங்க. அதே மாதிரி முஸ்லீம் என்று போர்வையில் ஒளிஞ்சு கொண்டு இந்த மாதிரி கூடிய ஹவாரிஜிகள், இந்த துபாய் ஆட்சியாளர்களாக இருக்கட்டும், சவுதியில் எம்பிஎஸ் சல்மான் அவனோட ஃபோட்டோவும் வந்து வந்திருக்குது. ஸோ இன்னும் என்னமோ வரும். ஸோ இதை தொடர்ந்து இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய சங்கிகள் இருக்காங்க இல்லையா, அது எந்த அளவுக்கு ஒரு உதாரணம் காட்டேன்னு சொன்னா, இவங்க இந்த ஆஷிஃபா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எட்டு வயசு ஒரு சின்ன குழந்தை, சரியா? அதாவது பெண்களுடைய, அதாவது இஸ்லாம் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்க்கம் பெண்களை வந்து அடக்குமுறை பண்ணுதான், அவங்களுக்கு நிம்மதியா வாழ விடுது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல கண்ணீர் வடிக்கக்கூடிய இந்த சில இந்த மாதிரி சங்கிகள் இந்த ஆஷிஃபா அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டு வயசு ஒரு குழந்தைய கோயில்ல கர்ப்பகரத்துக்குள்ள வச்சு அந்த புள்ளிக்கு அநியாயம் செஞ்சு கொண்டாங்க கிட்டத்தட்ட எட்டு பேர், எருமா மாடுங்க மாதிரி. அப்ப அவங்களுக்கு வந்து சட்டம் வந்து அது உண்மைக்குமே ஒரு தண்டனையை கொடுத்துச்சா இல்லை நடிச்சிச்சான்னு தெரியாது. ஆனா போயிட்டு டக்குன்னு வந்துட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனா அது எப்படி போனாலும் அந்த சின்ன எட்டு வயசு குழந்தை குழந்தை அந்த ஆஷிஃபா அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தை வந்து அநியாயம் செஞ்சு அநியாயம் செஞ்சு அந்த எட்டு பேர் இருக்காங்க இல்லையா, அதுல ஒரு government officer, police officer, police ஆஃபீஸர்னு சொல்றதா என்ன சொல்றதுன்னு தெரியாது இருந்தான். அவனையும் வந்து இந்த மாதிரி அந்த அநியாயத்துல வந்து உடன்பட்டிருந்தான். அவனையும் வந்து உள்ளுக்கு போட்டான். இப்போ இந்த எட்டு பேரையும் வந்து உள்ளுக்கு போட்டது பூரா என்னன்னு கேட்டா, இந்த சங்கிகள் எல்லாம் சேர்ந்து என்ன செஞ்சிட்டான்னு கேட்டா ஒரு ப்ரோட்டஸ்ட் வந்து பண்ணினாங்க. அந்த ப்ரோட்டஸ்டுடைய லட்சணம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டா, பெண்களை வந்து பாதுகாக்கணும், முஸ்லீம் பெண்களை பத்தி கவலைப்படக்கூடிய கூட்டம் இது, ஹிஜாப் போட்டு இப்படி அடக்குமுறை பண்ணுது அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டம். அந்த ஆஷிஃபான்னு சொல்லக்கூடிய சின்ன புள்ளி அநியாயம் செஞ்சுட்டு அந்த ஜெயிலுக்கு போனாங்களே, அவங்க எல்லாம் சரியான நிலைப்பாட்டில் உள்ளவங்க. அந்த ஆஷிஃபான் எட்டு வயசு குழந்தை தான் வந்து தவறுன்னு சொல்லி ப்ரோட்டஸ்ட் பண்ணினாங்க கிட்டத்தட்ட நூறு நூத்தி ஐம்பது இரநூறு பேர், சரியா? இதுதான் வந்து இன்னைக்கு வந்து இந்த லட்சணமா இருக்கு இஸ்லாத்தை வந்து எதிர்க்கக்கூடியவங்க. ஸோ இந்த மாதிரி இன்னைக்கு இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய சங்கிகள் இந்த மாதிரி இஸ்லாத்துக்கு எதிராக வந்து எக்கச்சக்கமான வேலைகள் வந்து செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. முஸ்லீம்களை இனப்படுகொலை வே செய்யறதுக்கு வேலை செய்யறாங்கன்னு சொல்லிட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய பல அரசியல் நிபுணர்கள் சொல்றாங்க. அதே மாதிரி பிரகாஷ் ராஜ் அவங்களும் வந்து சொன்னாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு உண்மைக்குமே மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் வந்து பாலஸ்டைனுக்கு சப்போர்ட்டாக அவங்க வந்து ப்ரோட்டஸ்ட் வந்து கலந்துட்டாங்க சத்யராஜ் மாதிரி ஆட்கள் எல்லாம். ஸோ அந்த மாதிரி நல்லவர்கள் வந்து நல்லவர்களோடு தான் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த இந்தியாவை ஆட்சி பண்ணி கொண்டிருக்கக்கூடிய இந்த என்ன ஜாதி வெறி பிடிச்சவனுங்க, நாங்கெல்லாம் உயர் ஜாதி அப்படின்னு சொல்லி இந்த இந்த மாதிரி நம்ம வந்து சைத்தானுடைய சிந்தத்தில் இருக்கக்கூடியவனுங்க, இந்த மாதிரி இந்த ஆர்எஸ்எஸ் சேர்ந்தவனுங்க வந்து இஸ்லாத்துக்கு எதிராக பல பிரச்சாரம் பண்ணினாங்க. செஞ்சுட்டு கடைசியா இந்த காஷ்மீர் ஃபைல் உண்டானுங்க, வேற என்னென்னமோ ஃபைல்னு சொல்லுவானுங்க இல்லையா? இந்த மாதிரி இஸ்லாத்துக்கு எதிராக வந்து அந்த ஃபைல் இந்த ஃபைல்னு சொல்லிட்டு முஸ்லீம்களை வந்து தாக்கணும்னு சொல்லிட்டு முஸ்லீம்களை பத்தி கெட்ட விதமா வந்து மக்களுக்கு எண்ணத்தை கொண்டு போயிட்டு போடணும்னு சொல்லிட்டு திரைப்படம் எடுத்தவங்களுக்கு காஷ்மீர் ஃபைல் அந்த ஃபைல்னு சொல்லிட்டு இன்றைக்கு அந்த நாட்டில் வந்து ஆட்சியாளருக்கு எதிராகவே வந்து எப்ஸ்டீன் ஃபைலை வந்து எல்லாம் எடுத்து போட்டுருக்கான். சரியா? இதை தொடர்ந்து இன்றைக்கே வந்து இப்போ பல யூத் அசோசியேஷன் எல்லாம் வந்து இந்தியாவில் வந்து ப்ரோட்டஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க நரேந்திர மோடிக்கு எதிராக. ஸோ இந்த மாதிரி என்னதான் அநியாயம் செஞ்சாலும் அநியாயக்காரர்கள் வந்து அவங்களுடைய முகத்திரையை வந்து வாழும் போதே இந்த இறைவன் வந்து உரிச்சு காமிச்சிடான் மக்களுக்கு. சரியா? இவங்கெல்லாம் இதுல இதுக்கு போற சொந்த குடும்பத்துல ஒரு ஃபங்க்ஷன் நடந்தா கூட எந்த மூஞ்ச வச்சுட்டு போவாங்கன்னு தெரியாது. சரியா? அதுவும் டொனால்ட் ட்ரம்ப் எல்லாம் வந்து சொந்த மகளுக்கே வந்து பேசுற விதமே வந்து அவ்வளோ கேவலமா இருக்குது. ஸோ இதன் அடிப்படையில் முக்கியமா இந்த ஏசியா கண்ட்ரில இருக்கக்கூடியவங்க வந்து இந்த யூடியூப்ல பேசக்கூடியவங்க இஸ்லாத்துக்கு எதிராக வந்து அவங்க பேசுவாங்க. இந்த பேலஸ்டைன் பிரச்சனையில கூட பேலஸ்டைன் முஸ்லீம்களுக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டாங்க. அந்த இஸ்ரேலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசினவங்க, அதாவது டொனால்ட் ட்ரம்ப்புக்கு வந்து இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி பேசினவங்க இப்போ அந்த மூஞ்செல்லாம் கொண்டு போயிட்டு எந்த கல்லில் அடிச்சுக்கிடுவாங்கன்னு தெரியாது. ஆனா வெக்கமே இல்லாம காரி துப்பினாலும் பரவாயில்ல நாங்கெல்லாம் தொடச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு வந்து மறுக்கா வந்து வீடியோ பண்ணுவாங்க. ஏன்னா பொழப்பே தான் இஸ்லாத்துக்கு எதிராக வந்து இவங்களோட பேசுறது தான் இவனோட பொழப்பே. அதை வச்சு இவங்க யூடியூப்ல சல்லியும் சம்பாதிச்சுட்டு இருக்கிறாங்க வேற வேலை இல்லாம. இதன் அடிப்படையில இந்த எப்ஸ்டீன் ஃபைல் அப்படின்னு சொல்றது எனக்கு தெரியும். வந்து இன்றைக்கு வந்து இதுல மிக முக்கியமான விஷயம் வந்து வந்து வெளியே வந்திருக்கு. என்ன அப்படின்னு கேட்டா இவனுங்கெல்லாம் இலுமினாட்டிக்காக வேலை செய்யறவனுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இலுமினாட்டி இவங்கெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தா சிம்பிளா ஒரு விஷயம்னு சொல்லிடுறேன். இதெல்லாம் வந்து ஒன்றும் கம்பு சூத்திரம் இல்லை. என்ன அப்படின்னு கேட்டால் அல்லாஹ் வந்து குரான்ல இவங்க யாருன்னு சொல்லி சொல்றான். எதுன்னு பார்த்தா அல்லாஹ் அவன் சொல்றான் சூரா ரஹ்மான்ல சூரா ரஹ்மான்ல இந்த இலுமினாட்டி வந்து பாருங்க, இவங்களோட முக்கியமான பதிமூணு ஃபேமிலிஸ் இருக்கும். நீங்க சர்ச் பண்ணி சொன்னா வரும், அதை பத்தி இது பண்ண இது இல்லை. அதுல ரெண்டு மிக முக்கியமான நபர் தான் ரோத்ஸ்சைல்டு, ரொக்கோஃபிலர் அப்படின்னு சொல்றது. இவங்க ரெண்டு பேருடையுமே பேர் வந்து இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் வந்து வந்து அடிபடிச்சா. இது மட்டுமே இல்லாம மிச்சம் இருக்குது. இந்த டிஸ்னி வேர்ல்டு இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாம் செய்யற கார்ட்டூன் எல்லாம் அவ்வளோ லட்சணமா இருக்கும். சரியா? அந்த கார்ட்டூனை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பாருங்க. இவங்கெல்லாம் எப்படி சின்ன பிள்ளைங்க, அதாவது அஞ்சுல வளையாதது ஐம்பதுல வளையாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப அஞ்சுல வளைச்சிட்டா அப்ப அஞ்சுல அவங்களுக்கு தேவையான மாதிரி வளைக்கிற வேலையை இந்த கார்ட்டூன் மூலியமா வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரியா? அப்ப இந்த இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்த்துக்கணும். நாங்கள் வந்து அதிகமான பெண் பிள்ளைகளெல்லாம் வந்து வளர்க்கும் போது வீட்டில் உள்ளவங்க வந்து கார்ட்டூனை போட்டு கொடுத்துருவாங்க, அந்த கார்ட்டூன் இந்த கார்ட்டூன் சொல்லிட்டு. அந்த கார்ட்டூன்ல என்ன காட்டுறாங்கன்னு சொல்லி சரியா பார்த்தீங்கன்னு சொன்னா அங்க பாய் ஃப்ரெண்ட் இருக்கும், அங்க என்ன சொல்றது இந்த எல்ஜிபிடி கியூ வந்து ப்ரொமோட் பண்றதுக்கான விஷயங்கள் இருக்கும். நான் சிம்பிளா ஒரு உங்களுக்கு ஒரு க்ளூ ஒன்று தரேன். என்னன்னு கேட்டா இந்த சின்ன பிள்ளைகள் வந்து நீங்க அதிகமா வந்து எல்லா நாட்டிலையுமே வந்து உங்களோட சின்ன பிள்ளைகளை நீங்க வளர்க்கும் போது ஆம்பளை ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி பெண் பிள்ளையா இருந்தாலும் சரி இந்த இந்த காலத்தில் இருக்கக்கூடிய அது ஒரு சுண்ணா வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க, இன்க்ளூடிங் முஸ்லீம்கள் கூட. நல்லா பாதுகாக்கணும். அந்த நாஸ்டியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன புள்ள ஒன்று இருக்கும், அதுல வீடியோவே வந்து காத்துட்டு இருப்பாங்க.
ஆனா பாருங்க, அந்த வீடியோ நீங்க ஒரு விஷயம் நல்லா நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. என்னன்னு கேட்டா, இந்த எல்ஜிபிடிக்கு ஒரு ரெயின்போ கலர் சிக்குது இல்லையா, அந்த கலர் சம்பந்தமான விஷயத்துங்களே தான் அவன் திருப்பி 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 காட்டுவான். ஏன்டா அவனுக்கு பின்னுக்கு இருந்து இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு எல்ஜிபிடிக்கு அஜெண்டாவுக்கு நீ வந்து வேலை செய்யணும்னு சொல்லி அவனுக்கு சல்லி கொடுக்குற ஆட்கள் பின்னுக்கு இருப்பாங்க. அவங்க யாருன்னு சொல்லி இப்ப சும்மா யோசிச்சாலே வந்து விளங்கிடும். இந்த இலுமினாட்டி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இவங்கெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தா மிக முக்கியமான பதிமூணு குடும்பங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் பின்னாடி வந்து நாலு குடும்பம் வந்து சேருது. அது வேற ஸ்டோரி வைங்களா. ஆனால் மிக முக்கியமா பதிமூணு குடும்பம் இருக்குது. இப்போ இந்த பதிமூணு குடும்பத்தை பாருங்க, அல்லாஹ் வந்து ஒரு விஷயத்தை வந்து ஹிடன் மெசேஜை வந்து கொடுக்குறேன். என்ன அப்படின்னு கேட்டா, சூரா ரஹ்மான். அந்த சூரா ரஹ்மான இந்த முஸ்லீம்களுக்கு வந்து இந்த ஏசக்கூடியவர்கள், இந்த சங்கிகள்லாம் இருக்காங்க இல்லையா, கொஞ்சம் ஒரு நல்ல மனசோட எடுத்து அதில் இறைவன் என்னதான் சொல்றான் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அறிவை பாவிச்சு கொஞ்சம் நல்ல ஒரு மனசோட அதெல்லாம் கொஞ்சம் கேட்டால் எவ்வளோ நல்லா இருக்கும். எவ்வளோ விஷயங்கள், அழகான விஷயங்கள் வந்து அதில் இருக்குது. ஸோ அதான் அடிப்படையில் அந்த மாதிரி விஷயம்லாம் கொஞ்சம் பாருங்க, சரியா? அப்போ அதில் இறைவன் என்ன சொல்றான், மிக முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டு வரும்போது அதில் ஒரு முக்கியமான விஷயம் இறைவன் சொல்லுவான் என்னன்னு கேட்டா, இந்த ஃபபிஐ ஆலாயி ரப்பிகுமா துகஸிபான், அதாவது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஃபபிஐ ஆலாயி ரப்பிகுமா துகஸிபான், அதாவது இந்த ஜின்களையும் அதை பின்பற்றக்கூடிய சில மனிதர்கள் இப்படி இருக்கிறாங்க ரெண்டு பேரும். இந்த ரெண்டு கூட்டம் இருக்குல்ல, இதை பார்த்து இறைவன் சொல்லுவான், நான் படைத்த படைப்புகளில் எதை நீங்கள் பொய்யாக்குவீர்கள் அப்படின்னு சொல்லி. ஒருக்கா இல்ல, குர்ஆன்ல ஒரு எழுத்து வந்தாலே அது ஒரு அறிவு கடல் மாதிரி இருக்கும், யோசிக்கிறதுக்கு அது சும்மா சும்மா ஏதோ ஒரு வார்த்தைக்கெல்லாம் குர்ஆன்ல ஒரு எழுத்து இல்லை, ஒரு டொட் கூட இருக்காது. அப்ப இது இந்த சென்டென்ஸ் வந்து கிட்டத்தட்ட சூரா ரஹ்மான்ல முப்பது தடவை முப்பத்தி ரெண்டு தடவை திருப்பி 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 வரும். ஃபபிஐ ஆலாய் ரப்பிகுமா, யாரு? ஜின்னினத்தை சார்ந்தவர்கள். இப்லீஸ் யாரு? ஜின்னினத்தை சார்ந்தவன், சரியா? அப்ப இந்த மனிதனத்தை சார்ந்தவங்க இருக்காங்க இல்லையா, இந்த ஜின்னினத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய மனிதர்கள் இருக்காங்க இந்த பூமியில. இன்றைக்கு இன்றைக்கு வாழக்கூடிய சாதாரணமா எல்லாரும் வந்து சொல்லுவாங்க ஜின்னு இருக்கிறாங்க, மனிதர்கள் இருக்கிறாங்க, ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜின்களும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களையும் பத்தி எல்லாம் பேசுற அப்படின்னு சொல்லிட்டு இல்லை. இது உண்மைக்குமே இப்லீஸ் இப்லீஸ் ஷைத்தான் இந்த கேட்டகரியையும் இந்த இலுமினாட்டிகளையும் பத்தி வந்து அல்லாஹ் பேசிட்டு இருக்கிறான். இப்ப பாருங்க, இந்த சூரா அர் ரஹ்மான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆஹிரு ஜமானுடைய ஒரு சூரா தான். அழியக்கூடிய விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் வந்து அல்லாஹ் போட்டிப்பான். குர்ஆன் அப்படின்னு சொல்றது நிச்சயமா அல்லாஹ் குர்ஆன்லயும் சொல்றான், சிந்திக்கக்கூடியவருக்கு தான் வந்து அல்லாஹ் குர்ஆன் அனுப்பியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல கூட பாருங்க, அந்த இஸ்லாம் வந்து எவ்வளவு அழகான முறையில வந்து வழிகாட்டுதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து இறைவன் இது முஸ்லீம்களுக்கு, இது வந்து அந்த மதத்தை சார்ந்தவர்களுக்கு, இந்த மதத்தை சார்ந்தவர்களுக்கு சொல்லி சொல்லல. ஒட்டுமொத்தமா சிந்திக்கக்கூடியவர்களுக்கு, யாரு சிந்திக்கிறதுக்கெல்லாம் நீங்க ரெடியா இருக்கிறீங்களோ குர்ஆன் எடுத்துக்கோங்க, தப்பிச்சுக்கிறீங்க, அதுதான் அதோட அர்த்தம். ஸோ அப்படி நாங்கள் சிந்திச்சு பார்க்கும்போது இந்த மறுமை நாள் சம்பந்தமான விஷயங்கள், தஜ்ஜால் சம்பந்தமான விஷயங்கள், இந்த இலுமினாட்டின்னு சொன்னாலே எங்களுக்கு தெரியும், க்ளூ க்ளூவாக தான் வந்து எல்லா ஐக்கியமான உள்ள மறைமுகமான சில விஷயங்கள் தான் வந்து ஈக்கும் இல்லையா? அதே லெவலில் தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதல் ஈக்கும். அல்லாஹ் எங்களை வந்து ட்ரைனிங் வந்து பண்ணிக்கிட்டே வருவோம். ஸோ அதன் அடிப்படையில் குர்ஆனை வச்சு சிந்திக்கக்கூடியவங்க இந்த மாதிரி விஷயத்தில் வந்து பொழைச்சிக்கிடுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த சூறால் மாய் சூரா ரஹ்மான்ல வந்து ஆஹிரு ஜமாட்டி சூறால வந்து அந்த முக்கியமான விஷயம் சொல்றான் இல்லையா? ஸோ இதை பேசக்கூடிய அல்லாஹ் இது வந்து இரு சாரார்னு சொன்னா உண்மைக்குமே இந்த ஜின்னினத்தையும் அப்படி இந்த இலுமினாட்டி இல்லாட்டி இலுமினாட்டியை வந்து சொல்லக்கூடிய அவங்களோட அடிமையை குறித்து தான் அவங்களை சார்ந்து தான் இந்த வசனம் பேசுது அப்படின்னு உறுதிப்படுத்துறதுக்கு இந்த ஃபபியை பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் ஃபபியை ஆலா ரப்பிகுமா துகசிபான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆயத்தளிக்குது. அது ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஆயத்து, அந்த வசனம் ஸ்டார்ட் ஆகக்கூடிய அந்த ஆயத்து சரியா நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா சூரா ரஹ்மான்ல பதிமூணாவது ஆயத்து வந்து ஸ்டார்ட் ஆகும். இது எதுக்கு மெச்சாகும்னு கேட்டா, இந்த இலுமினாட்டி அளிக்கிறாங்க இல்லையா, சரியா அவனுக்கு பதிமூணு குடும்பம். பொறைக்கு வரவங்களை பத்தி நான் பேசல. இந்த ஃபர்ஸ்ட்டுக்கு ஸ்டார்ட்டுக்கு வந்து அந்த முக்கியமான ஃபேமிலி வந்து பவர்ஃபுல் ஃபேமிலி. அவங்க யாருன்னு கேட்டால் இன்றைக்கு உலகத்தை வந்து அவங்க தான் வந்து மறைமுகமாக ஆட்சி பண்ணி கொண்டிருக்கிறாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வணிகம் சம்பந்தமான விஷயங்களா இருந்தாலும் சரி, எல்லாமே அவங்களோட கட்டுப்பாட்டு கீழே தான் வந்து இருக்குது. சரியா? ஸோ அவங்கள பற்றி, அந்த இலுமினாட்டியை பற்றி தான் பேசுது. அவங்க முக்கியமான பதிமூணு குடும்பம் இருக்கிறாங்க. ஸோ அந்த ஃபபியாலாய் ரப்பிக்குமா அந்த ரெண்டு இனத்தை சார்ந்ததை பற்றி பேசும்போது அந்த சரியான பதிமூணாவது ஆயத்திலேருந்து வந்து அந்த ஸ்டார்ட் பண்ணுறான் நல்லா. ஸோ இது ஒரு மறைமுகமாக வந்து அல்லாஹ் வந்து கொடுக்குற க்ளூ இலுமினாட்டி ரிலேட்டடாக. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த எப்ஸ்டீன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் இவன் ஒரு ஜாயினிஸ்ட் யூதன். சரியா? அதை வச்சு அவனுக்கு விளங்கிறேலும் இவன் வந்து எப்படியுமே ஜாயினிஸ்டருடைய அஜெண்டாவுக்கு வேலை செய்வான், அதன் அடிப்படையில் வந்து இஸ்ரேலுக்கு வந்து வேலை செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சும்மா சரி இவனை பற்றி யாராவது எதிர்த்து பேசுவாங்களா? இல்லை, பேச மாட்டாங்க. என்ன கேட்டால் அந்த இன்னும் இனத்தோட தானே வந்து சேரும். ஸோ இந்த சங்கிகள் எல்லாம் வந்து பேச மாட்டாங்க. ஆனால் சங்கிகள் இல்லாத அந்த உண்மை, அதாவது உண்மையான மனசாட்சிக்கு வந்து பயந்து வாழக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா? இப்போ இந்த எப்ஸ்டீன் ஃபைலுக்கு எதிராக வந்து உலக அளவில் வந்து எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க. நல்ல மனிதர்கள் இருக்கிறாங்க. சரியா? அந்த மாதிரி எல்லா மதத்தில் உள்ளவங்க வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு சாதாரணமாக ஒரு கேள்வி ஒன்று, இந்த மாதிரி இந்த முஸ்லீம்களை வந்து கேவலமாக்கி இந்த படம் எடுக்கக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா? இப்போ இந்த எப்ஸ்டீன் ஃபைலை வச்சு ஒரு படம் எடுங்கடா பாப்போம், யாராவது எடுப்பாங்கன்னு பார்த்தா நிச்சயமா அதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. சரியா? ஆனால் இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த எப்ஸ்டீன் இந்த எப்ஸ்டீன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் இவன் ஒரு யூதன் ஒன்றும் இல்லாம சும்மா சரி இவன் ஒரு முஸ்லீமா இருந்தேன்னு சொன்னா இந்த சங்கிகளுக்கு எப்படியாப்பட்ட ஒரு பெருநாளா இது அமைஞ்சிருக்கும். என்னென்னலாம் கழுவி ஊத்துவானுங்க, எப்படி எப்படியெல்லாம் படம் எடுப்பானுங்க, என்னென்னலாம் செய்வானுங்க. எது எப்படியோ இந்த எப்ஸ்டீன் ஃபைல் லீக் ஆனதுல அந்த அது சார்ந்த இந்த சின்ன குழந்தைகளா இருக்கட்டும், இந்த அப்பாவி பெண்களா இருக்கட்டும், இவங்களுக்கு நடந்த அநியாயங்கள் எல்லாம் வந்து மிக கவலையான ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த மாதிரி கேடு கெட்டவர்கள அந்த மாதிரி கேடு கெட்டவங்களுக்கு உலக அளவில் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு யூடியூப் ஒன்று கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு அதில் வன்மத்தை கக்கக்கூடியவங்களை இவங்க எல்லாத்துலேயும் வந்து முகத்திரையை வந்து கிழிச்சு எறிகிறதுக்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயம் வந்து இந்த எப்ஸ்டீன் ஃபைல் லீக் ஆனது வந்து பார்க்கப்படுது.